உங்களுக்கு பீமனின் முரட்டுத்தனத்தை பற்றி தெரியுமா? ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் உற்சாகத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். உற்சாகத்தோடு விளையாடிய பாண்டவர்கள் கௌரவர்களை விட எல்லா விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினர். பீமன் தன்னுடைய சரீர பலத்தாலும் தனக்கு இயற்கையாகவே இருந்த முரட்டுத்தனத்தாலும் 100 பேரையும் அடக்கினான். சில சமயம் கௌரவர்களை கதறும்படியாக அடிப்பான், தரையில் போட்டு தரதரவென இழுப்பான். ஜலத்தில் விளையாடும் போது 10 பிள்ளைகளை தன்னுடன் இழுத்து சென்று ஜலத்தில் மூழ்கடித்து அவர்கள் மூச்சு திணறும் வரையில் தண்ணீருக்குள் அழுத்துவான். கௌரவர்கள் பழம் பறிக்க மரத்தில் ஏறினால் அந்த மரத்தை காலால் உதைப்பான். உதைத்த வேகத்தில் அந்த மரம் கிடுகிடுவென ஆடியதும் கௌரவர்கள் மரத்திலிருந்து கீழே விழுவார்கள். இவ்விதம் களங்கமற்ற முரட்டுத்தனமான பால்ய சேட்டைகளை பீமன் செய்ததனால் துரியோதனாதியர்களுக்கு இவனை பிடிக்காமல் விரோதம் ஏற்பட்டது. துரியோதனன் பீமனிடம் பகைமை காண்பிக்க ஆரம்பித்தான். கபடி ஆடும்போது துரியோதனாதியர்கள் 100 பேரையும் பீமன் ஒருவனே தொட்டுவிடுவான். உடனே 100 பேரும் பீமனை தரையில் தள்ளி அழுத்த முயற்சிப்பார்கள். இவன் கடைசியாக உடலை சிலிர்த்தவுடன் 100 பேரும் 100 திக்கில் சென்று விழுவார்கள். அதன் பின் மெதுவாக வந்து நடுக்கோட்டை தொற்று விடுவான். ஒரே நேரத்தில் 100 பேரையும் தோற்கடித்து விடுவான். அவர்கள் 100 பேர் இருந்தாலும் ஒவ்வொரு விளையாட்டிலும் பாண்டவர்கள் தான் ஜெயிப்பார்கள். இதனால் நாட்கள் செல்லச் செல்ல துரியோதனனுக்கு பாண்டவர்கள் மேல் எரிச்சலும் பொறாமையும் உண்டானது. இந்த பாண்டவர்கள் எப்போதுமே ஜெயிக்க இந்த பீமன் தான் காரணம். இவனை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும். இவனால் எதிர்காலத்திலும் பிரச்சனை ஏற்படும். ராஜ்யம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆகவே பீமனை ஒழித்துவிட்ட பிறகு நோஞ்சான்களான யுதிஷ்டிரனையும் அர்ஜுனனையும் எளிதில் ஒழித்துவிடலாம் என்று துரியோதனன் திட்டமிடத் தொடங்கினான். உங்களுக்கு பீமனை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக வரப்போகின்றன.